வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடி கூட்டுறவு சொசைட்டிக்கு அப்படியே பேக் சைடு ஒரு DTCP approved வாங்கின சைட்டில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் 3 பெட்ரூமில் அட்டகாசமாக டியூப்ளெக்ஸ் மாடலில் தரமாக கட்டின வீடு, அதுவும் ஆர்கிடெக்ட் பிளானோட அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே அடுத்தடுத்து புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டி போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா நம்ம திண்டுக்கல்லில் சீலப்பாடி, திண்டுக்கல் திருச்சி ரோட்டில் சீலப்பாடி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் கூட்டுறவு சொசைட்டிக்கு பேக் சைடு ஒரு DTCP approved வாங்கின சைட்டில் தான் இந்த வீட்டை வந்து அட்டகாசமாக 1250 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூமில் ஆர்கிடெக்சர் பிளானோட சூப்பராக நல்ல அட்டகாசமாக டிசைன் பண்ணி டைம் எடுத்து கிட்டத்தட்ட 1 இயராக டைம் எடுத்து நல்ல ஹை குவாலிட்டியாக கட்டின வீடு தான் இந்த வீடு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 68 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. விலை ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஸ்பேசிஸாக கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்சதுனால நல்லா சூரிய வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு ஃபுல்லாக டேரெக்டாக வரும். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசிஸாக பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. போர் 6 இன்ச் போர் நல்லா டெப்த்தாக போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி தொட்டியும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்கவே 3 ஃபேஸ் வயரிங் பண்ணியிருக்காங்க. UPS wiring முழுக்க முழுக்க சூப்பராக எல்லா ரூமுக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், நல்ல ஒரு இன்னோவா காரே நிப்பாட்டலாம் அந்தளவுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஹாலில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க 16க்கு 16. அந்த ஹாலில் சூப்பராக டிசைன் பண்ணது. டிவி ஷோகேஸ் தனியாக இருக்கட்டும், ஒரு வால் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒட்டி நல்லா பார்க்கவே ரம்மியமாக இருக்கிற மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் செட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்கவே ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு கிச்சனும் டைனிங்குமே சேர்ந்த மாதிரி வந்துடும். அதுவும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் வந்துடும். கீழேயே வந்திங்கன்னா ஒரு பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற ஒரு பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால் முழுக்கவே கபோர்டு ஒர்க் வந்துடும். யூபிவிசியில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசியில் போட்டிருக்காங்க. வீடு முழுக்க முழுக்க தரமாக இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்தமாக இடம் வாங்கி நல்லா ஆர்கிடெக்ட் பிளானோட டியூப்ளெக்ஸ் மாடலில் ஹை குவாலிட்டியாக கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து தாராளமாக இந்த வீட்டை நீங்கள் வந்து விசிட் பார்க்கலாம். அந்தளவுக்கு வீடு வந்து ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த வீட்டில் அவ்வளோ ஒரு சூப்பராக இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் செம்மையாக பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வால்லேயே வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஹீட்ரு, எல்லா ப்ரொவிஷனுமே இருக்கும் நம்ம வீட்டை. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வீடு வந்து பார்த்திங்கன்னா 68 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து வீடு ஏன் நம்ம இந்த ரேட் சொல்கிறோம் அப்படின்னு இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். இடமும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த திசையில் நல்லா ரெசிடென்ஸ் ஏரியாவில் இப்போ இந்த நீங்கள் வீடியோவில் எண்டில் மேலே மாடியிலேருந்து காமிப்போம். முழுக்க முழுக்க நம்ம வீட்டுக்கு இப்போ சுற்றி நாலு பக்கமும் வீடு. நம்ம வீட்டுக்கிட்ட தான் இடம் வந்து இந்த எல்லாமே முழுக்க முழுக்க வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தான். செக்யூரிட்டி சூப்பராக இருக்கும். தண்ணி வசதியும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் திருச்சி பைபாஸ் ரோட்டுக்கு போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். கீழே ஒரு பெட்ரூமே, ஹாலு, கிச்சனோட வந்துடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் பால்கனி வியூவோட இருக்கும். ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து 16க்கு 10 மேலே மாடியில், அதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11, அதுக்கும் வந்து ஒரு காமன் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷனாகவே கொடுத்துருப்போம். வீடு முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஹை குவாலிட்டியாக நல்ல ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா தெளிவாக தரமாக பண்ணியிருக்காங்க. டைம் எடுத்து நீங்கள் சும்மா ஜஸ்ட் இந்த வீட்டை வந்து ஒரு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து திருச்சி ரோட்டில் சீலப்பாடியில் மேக்ஸிமம் எல்லாமே பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமில் டூப்ளெக்ஸ் மாடலில் சொல்கிற வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா 70 லட்சம் 80 லட்சம் அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 68 லட்ச ரூபா தான் நம்ம சொல்கிற விலையே. வீடு அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் மற்ற வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு அந்த லுக்கு தெரியும். பெயிண்டிங்காக இருக்கட்டும், வீட்டில் மாட்டிருக்கிற மெட்டீரியல்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பிராண்டடாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக மற்ற வீட்டை காட்டிலும் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹை குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். முழுக்க முழுக்க ஒரு கஸ்டமர் மனநிலையிலிருந்து தான் அந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. இது இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பால்கனி வியூ வந்துடும். இந்த பால்கனி வியூவில் வந்து நீங்கள் இங்கே ஒரு டோர், சேஃப்டி டோர் கொடுத்துட்றாங்க. வாஷிங் மிஷின் வைக்க தனி ப்ரொவிஷன், இந்த ஸ்பேஸில் வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி தனி ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. சேஃப்டி டோர் ஒன்று கொடுத்து நல்லா பெரிய இரும்பில் கேட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடியாக மேலே மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு ரெடியாக இருக்கும். இது ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா. நீங்கள் பார்த்துட்டு தெரியும். வீடு அட்டகாசமான வீடு, அருமையான வீடு. 3 பெட்ரூமில் டூப்ளெக்ஸ் மாடலில் இன்டீரியர் ஒர்க்கோட ஆர்கிடெக்ட் பிளானோட 68 லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் வீடுங்கிறதே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு 100% பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.